ரெக்கார்டிங் ஆன காணுமே, டாட் ரெக்கார்டிங். ஹலோ, ம் ம் ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் மலேசியா பயணம், அந்த இறுதி அந்த திரைத்துறையிலேருந்து வெளியே வராரு, அதுக்கு இறுதியான ஒரு ஆடியோ லான்ச்சு. இதில் பல குளறுபடியும் கொலைக்கூத்தும் நடந்திருக்கு. தவெக தொண்டர்களுக்கு வந்து அவங்களுக்கு தற்குறிகள்னு எல்லாருக்குமே தெரியும். பல கேள்விகள் இருக்குது. சாதாரண மனிதர்கள், அதாவது பத்திரிகையாளர்களுக்கான கேள்வி கிடையாது, எதிர்கட்சிக்கான கேள்வி கிடையாது, ஆளுங்கட்சிக்கான கேள்வி கிடையாது, கட்சியில் மூத்த உறுப்பினர்களுக்கான கேள்விலாம் கிடையாது. சராசரி சாதாரண ஒரு மனிதன் இருப்பான்ல, ஒரு ஒரு பாமரன், ஒரு கிராமத்தான், இல்லை ஒரு ரூரலில் இருக்க சிட்டியில் இருக்கக்கூடிய ஆட்கள், இவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி எழும். ஒரு திரைத்துறையில் முப்பத்தி மூணு வருடமாக இருக்கார், திரைத்துறையில் முப்பத்தி மூணு வருடமாக இருந்து அதை க்ளோஸ் பண்ணுறாரு. அதில் தான் புகழின் உச்சிக்கு போகிறாரு, பணம் சம்பாதிக்கிறாரு, பெரிய இடத்துக்கு போகிறாரு. அந்த புகழின் உச்சியில் இருக்கும்போது தான் அவர் திருமணம் பண்ணுறாரு. அவரை அந்த புகழின் உச்சியில் இருக்கும்போது தேடி வந்த பெண் தான் அவருடைய மனைவி. சரிங்களா? அவர் வந்து இவருடைய தீவிர ரசிகையாக உள்ளே வந்தவர். அவரோட நிலை என்ன, தற்போதைய நிலை என்ன அப்படின்றத பார்த்து விஜய் கூட விஜயை லவ் பண்ணி ஒரு சாதாரண ஒரு ஒரு ரசிகையாக உள்ளே வந்து விஜயை திருமணம் செய்து இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களை வளர்த்தெடுத்த அந்த ரசிகை, முதல்ல வந்து அவர் மனைவின்றதை தாண்டி அதற்கு முன்னாடி அவருடைய ரசிகை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த ரசிகையோட நிலை என்னன்னு பார்த்தும் திருந்தாத ஜென்மங்கள் இருக்குல்ல, அதனால தான் அதை தற்குறி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஜென்மங்கள் வந்து இது வந்து யதார்த்த வாழ்க்கையில் வந்து எப்படின்னா இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா அதோட பிறவிகளே அப்படி தான் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்க முடியும். ஒருத்தர் வந்து ஒரு வாழ்க்கையில் நுழைஞ்சிருக்காரு, இவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் அந்த பெண்ணும் நினச்சிருக்காரு. கோடியில் ஒருவர் தான் வந்து ஒருவரை திருமணம் செய்ய முடியும். அந்த வகையில் சங்கீதா என்கிற அந்த ரசிகை வெளிநாட்டிலேருந்து வந்த ரசிகை திருமணம் செய்தார். சார், அவருக்கு இன்றைக்கி என்ன நிலமா இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு செயல்படுற ஒரு நேர்மையான மனித ம மனிதத்தனம் தன்மை வாய்ந்த ஒரு மனிதனாக பிறந்த யாருமே வந்து வேற ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆனால் இவ விட்டு போயிட்டான்னா நம்ம பிடிச்சிக்குவோம், அவள் விட்டு போயிட்டான்னா நம்ம பிடிச்சிக்குவோம், இவ விட்டு போயிட்டான்னா நம்ம அவன் புருஷனை தூக்கிடலாம், அவன் புருஷனோட இது இது பண்ணிடலாம், வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான கேரக்டர் ஒரு சிலது இருக்கும் இந்த உலகத்தில். சரியா? அப்படிப்பட்ட தற்குறிகள் இருக்கும்போது நம்ம எதை ஒன்று சொல்ல முடியும்? இறுதி இறுதியாக அவர் வந்து திரைத்துறையை விட்டு வெளியே வராப்புல. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் மனைவி காதலித்து திருமணம் செய்து கொண்ட அவருடைய ரசிகையும் மனைவியுமான சங்கீதா வரலை. அப்போ எவ்வளோ வெறுப்பு இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஒருத்தர் ஒரு ஒரு திருமண பந்தத்தில் வந்து ஒரு கணவன் மனைவிக்கு பிடிக்கும் பிடிக்காமல் போகும். இவருக்கு அவர் இப்போ காதலிச்சு திருமணம் செஞ்சதுனால காலம் பூரா பிடிச்சிரும்னு சொல்ல முடியாது. இல்லை அரேஞ்ச் மேரேஜ்னால் காலம் பூரா பிடிச்சிரும்னு சொல்ல முடியாது. சரியா? இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மனிதர் வாழ்க்கைன்னு நடக்கக்கூடிய யதார்த்தமான விஷயம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு தான் டைவர்ஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க. டைவர்ஸ் பண்ணிடு, டைவர்ஸ் பண்ணிவிட்டு யாரோட வேணாலும் வாழலாம், இல்லை யாரோட வேணாலும் வாழாமல் தனிமையில் வாழலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுக்கு தானே சட்டம் சொல்லுது. அப்போ நீ வந்து ஒரு ஒரு மனிதன், மனைவி இருக்காங்க, உயிரோடு இருக்காப்புல, மகள் இருக்கிறார், மகன் இருக்கிறார். அந்த குடும்பத்தில் இவர் தான் வளர்த்துருப்பார். அதாவது இவருடைய பணத்தில் தான் அவர்கள் வளர்ந்துருப்பாங்க, இவருடைய பணத்தில் தான் அவர்கள் எல்லா இதையும் ஆரம்பத்தில் விவரம் தெரிகிற வரைக்கும் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருந்தும் அவர்களெல்லாம் வெறுத்து ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிக்கே வராமல், விரோதி நிகழ்ச்சி பக்கத்து வீட்டு கல்யாணம்னா கூட ரொம்ப நாள் பேசலைன்னா கூட பத்திரிக்கை போய் கொடுத்தா வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட மனநிலையும் தாண்டி ஒரு வெறுப்பு மனநிலை இவருடைய மனைவி சங்கீதாவுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத ஒவ்வொரு தற்குறியும் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் புரிகிற மாதிரி இருந்தால் இதெல்லாம் தற்குறியாகவே இருந்திருக்காது, அது வேறு விஷயம். புரிந்து கொள்ள வேண்டும். கடைசி இறுதி நிகழ்ச்சின்னு சொல்லி குடும்பத்தில் ஒருத்தர் கூட பங்கேற்கலை. அதை வேஷம் போடுவதற்காக என்ன பண்ணுறா அப்படின்னா, அந்த அப்பாவி அவங்க அம்மா, அந்த அம்மாவை வண்டி ஏறி போயிருக்கு, தகப்பன் போல, ஏன்னா போனால் அவமானப்படுத்தப்படுவார்னு தெரியும், அவர் போல. மாமா மக, அவருடைய மாமா யாருன்னு தெரியும், பாடகர். அவர் வந்து ஒரு ஸ்கூட்ரு கூட இல்லாமல் ஆட்டோவில் சேர் ஆட்டோலையும் போயிட்டுருக்கார். ஏன்னா இத்தனாயிரம் கோடியை சம்பாதித்து வைத்து நீ என்ன யாருக்கு செய்ய போகிற? ஏன்னா கூட இருக்க குடும்பத்தினருக்கே, பெத்த தாய் தந்தை கட்டின வீட்டுக்கே, வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கே போகாத ஆள் யாருக்கு நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க? இந்த கூமுட்டைங்க உங்களை நம்பி இருக்காங்க இத்தனை பேர். இதில் என்ன அப்படின்னா, இந்த தற்கொலைகளை பொறுத்தளவுக்கு இந்த உலகம் பூரா அந்த தற்கொலை இருக்கா. முந்தா நாள் பார்த்தீங்க அப்படின்னா கானா நாட்டில் ஒருத்தன் அவன் வந்து இயேசு வர்றாருன்னு சொல்லி இருபத்தஞ்சாந்தேதி கிறிஸ்மஸோட இந்த உலகம் அழிய போகுதுன்னு சொல்லி ஏமாற்றி ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட காசு பிடிங்கிருக்கான். இந்த மாதிரி கூமுட்டை கூட்டம் இங்கே மட்டும் கிடையாது, தற்கொலை கூட்டம் இங்கே உலகம் பூரா இருக்குது. படித்த நாட்டிலையும் இருக்குது, படிக்காத நாட்டிலையும் இருக்குது. அந்த மாதிரியான இந்த தற்கொலை கூட்டம் வந்து போயிருக்கு. இப்போ அங்கே மலேசியாவில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. எண்பதாயிரம் பேர் அந்த இதில் பிடிக்கும், அந்த ஸ்டேடியத்தில் எண்பதாயிரம் பேர் பிடிக்கும். ஆனால் வந்து அதில் ஒரு ஐம்பது அறுபதாயிரம் பேர் வந்திருக்காங்க. இது வந்து சினிமா நிகழ்ச்சி, என்டர்டெயின்மெண்ட்டு பார்க்க போகிறாங்க. அவர்களுக்கு விஜயோட பர்சனலை பற்றியோ இதை பற்றியோ அதை பற்றியோ மகன் வந்தால் மகன் வந்தாங்க அவரை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு மனிதன், ஏன்னா ஒரு தன் குடும்பத்தை கூட அழைத்து வர முடியாத ஒரு மனிதன் சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மாதிரி தான் நீ நீங்கள் தான் வந்து இந்த நாட்டில் என்னத்தை பிடுங்கிடுவீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இது வந்து எவ்வளோ ஆபத்தானது பாருங்கள். ஒரு மனிதன் வந்து குடும்ப ஒழுக்கம் கிடையாது, ஏன்னா பெற்ற தாய் தந்தையை மதிக்கிறவன் கிடையாது, கட்டின மனைவியை மதிக்கிறவன் கிடையாது, பெத்த பிள்ளைங்க கூட இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஒரு ஜென்மம். இந்த ஜென்மம் இந்த நாட்டை நாட்டுக்கு உதவி செய்ய போதான் முப்பத்தி மூணு வருஷம் வந்து தொண்டர்கள் இருந்தானா, இன்னும் முப்பத்தி மூணு வருஷம் அவனை போட்டு அவனை சக்கையாக புழிஞ்சு அவன் வீட்டில் கடனை வாங்கி பரிசை திருடி அதை திருடி அப்பங்காசை திருடி வந்து படம் பார்த்து அதில் கோடிகளை குவித்து வைத்திருக்கக்கூடிய விஜய் என்ன பண்ண போகிறாரான்னா, இன்னும் முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அவர்களுக்கு உழைக்க போகிறான். இன்னும் அவங்கள கொண்டு போய் அடகு வச்சு மொத்தமாக லட்ச லட்சமாக கோடி கோடியாக என்ற தாண்டி பல ஆயிரம் கோடிகளை கொள்ளை அடிப்பதற்கு போட போடுற திட்டம் அதுதான். நீ கொள்ளையடிச்சு என்ன பண்ண போகிற, யாருக்கு செய்ய போகிற? ஏற்கனவே சம்பாரித்த காசில் ஒரு தாய் மாமன் சுரேந்தர், அவருக்கு ஏதாவது ஒரு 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 கோடி வச்சிருக்கு சம்பாரிச்சா, ரெண்டு கோடி சம்பாதிச்சா கூட தாய் மாமனுக்கு ஏதாவது செய்வான். நான் மாமா ஒரு பைக் வாங்கிக்கோங்க, ஏன்னா கஷ்டப்படுறீங்களா, பொண்ணு கல்யாணமாக இருந்தாங்க வச்சுக்கன்னு. எதுவுமே செய்யாத ஒரு மனுஷன் எப்படி? ஆனால் இவங்க சொல்கிறாங்க, தற்கொலைகள் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு எதுவும் செய்ய வேணாம், நாங்கள் சாக தயாராக இருக்கோன்றான். அப்போ இவங்களை என்னத்தை நம்ம சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒரு மனுஷன், ஆனால் மனுஷன் கணக்கிலே சேர்த்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஆள். ஏன்னா கூட அப்போ எவ்வளோ பெரிய தற்கொலைலாம் இருப்பான் பாருங்கள். ஸோ இந்த பிராண்டை வச்சு சம்பாதிக்கின்றக்கா மலேசியாவில் மலேசியாவில் இந்த நிகழ்ச்சியை நடத்தியது யாருன்னு மலேசியாவில் உள்ளவர்கள் பூராமே தெரியும். எப்படி ஒரு கூட்டணி பாருங்கள். ஸோ எந்த ஒழுக்கத்தில் நீ வந்து இந்த மக்களை காப்பாற்றி விடுவா, இந்த நாட்டை காப்பாற்றுறா? நாங்கள்லாம் ஏன் பதறோன்னா, கட்சி அதெல்லாம் கிடையாது, தற்குறிகளை வைத்துக்கொண்டு தற்குறி கூட்டம். ஏன்னா தற்குறித்தனமாக, ஏன்னா அவர்களுக்கு வாக்குகள் இருக்குது, ஓட்டு போடுற உரிமை இருக்குது. இவங்களை வச்சுட்டு ஒரு அரசாட்சி செய்து நீ வந்து இங்கே இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள், படித்தவர்கள், என்ன பாவப்பட்டவர்கள் எல்லாத்தையும் நாசப்படுத்துறதுக்கு நீங்கள் முடிவு பண்ணிருக்கீங்களா அப்படின்றது தான் கேள்வியாக இருக்குது. இதை வந்து பெருமையாக வர சொல்கிறேன். இது வந்து சினிமா நிகழ்ச்சி, இது சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் எப்படி வேணாலும் மார்க்கெட் பண்ணுங்கள். மலேசியாவில் வெளியிடுங்க, க கயானாவில் வெளியிடுங்க, ஆப்பிரிக்காவில் வெளியிடுங்க, எங்கே வேணாலும் வெளியிடுங்க, அது பிரச்சனை, வேறு பிரச்சனை. ஆனால் இந்த தற்கொலை தொண்டர்களுக்கு ஒரே ஒரு கேள்விக்கு எவனுமே பதில் சொல்ல முடியாது, விஜயும் பதில் சொல்ல முடியாது. அதனால தான் பத்திரிகையாளர்களே சந்திக்கிறது. ஒரே கேள்வி மானங்கட கேட்பாங்க, எங்கேயே அவன் குடும்பம், எங்கேயே அவன் பொண்டாட்டின்னு கேட்பாங்க, மனைவி எங்கே, மகன் எங்கே, மகள் எங்கேன்னு கேட்பாங்க. என்ன பதில் சொல்ல முடியும்? அதனால தான் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்லை.
கேட்டால் எந்த அந்த மூஞ்சியை கொண்டு போய் நீ எங்கே வச்சுக்கணும், என்ன பதில் சொல்லுவீங்க? ஸோ வந்து என்னென்னா ஒரு ஒழுக்கமற்ற, ஏன்னா நீ எத்தனை பேர் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சட்டம் சொல்லுது, அப்படின்னாலும் பண்ணிடணும். ஒரு மனைவி இருக்காங்க, சரி பிடிக்கல, கருத்து வேறுபாடு, டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணத்தை பண்ணணும், இல்லைன்னா இன்னொரு கல்யாணத்தை கூட பண்ணிக்கலாம்னு சட்டம் இருக்குப்பா, சட்டம் இருக்குது. அதை விட்டுட்டு அப்போ அந்த பெண்மணி வந்து விரும்பி வந்து எவ்வளோ பெரிய எவ்வளோ மோசமான அனுபவங்களை சந்தித்திருப்பாருன்னா, பிள்ளைய கூட்டிகிட்டு லண்டனில் போயிட்டு வரவே இல்லை பாருங்க, வீட்டிலே இல்லை. பெத்த மகன், சரி மக பெண்கள் தான் ஒரு மாதிரி ஏதோ ஒன்று முடிவு எடுத்துட்டாங்க, மகளை கூப்பிட்டு அந்த அம்மா சங்கீதா போயிடுச்சு லண்டனுக்கு. பையன் ஆம்பளை பையன் இருக்கான்ல, ஏன் வீட்டை விட்டு வெளியே போனாப்புல சஞ்சய். அப்போ மிக கொடூர மனம் படைத்த, அதாவது இதெல்லாம் நம்ம சும்மா கட்டுக்கதையெல்லாம் கிடையாது, நீங்களே கேளுங்க, உங்களுக்கு அறிவு இருந்தால் யோசிச்சு பாருங்கள். தற்குறிகளை சொல்கிறேன் நான். எங்கேயோ அவன் மனைவி, எங்கேயோ அவன் மனைவி, எங்கேயோ அவன் மகன், எங்கே இதை விட்டுட்டு சிஎம் சார் ஸ்டாலின் சார், நீ வீட்டுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனையை வச்சுக்கிட்டு இருக்க, உன் கட்சிக்குள்ளே ஆயிரம் பிரச்சனையை வச்சுக்கிட்டு இருக்க, என்ன வச்சுக்கிட்டு இருக்க, எந்த வித இதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே டுபா கொடுத்தனும். ஏன்னா அங்கே போய் ஒரு கதை சொல்கிறாரான், மலேசியா கவர்மெண்ட் வச்சா ஆப்பு எதையுமே பேசக்கூடாதுடா, ஒரே ஒரு தற்கொலை வந்து கொடியை காட்டினா அவனை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. இப்போ வரைக்கும் வெளியே விடலை. இப்போ நேற்று இரவு ஃபங்க்ஷன் முடிஞ்சிருக்கு, இப்போ அங்கே பார்த்தா இப்போ அஞ்சரை ஆறு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன இப்போது வரைக்கும் வெளியே விடலை. அவனை பற்றி அவர்கள் கண்டுக்கவும் இல்லை. போட்டு அங்கே என்ன ஃபைன் போடுவாங்களோ போட்டு விட்டுருவாங்க. ஸோ அவ்வளோ கட்டுப்பாடாக மலேசிய அரசு அந்த மலேசிய ரசிகர்களுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிருக்காங்கன்றது ஒரு மிகப்பெரிய வரவேற்பக்கூடிய ஒரு விஷயம். இதைத்தான் தமிழக அரசும் செய்திருக்க வேண்டும், இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்க வேண்டும். ஏன் இருக்க முடியலன்னா மேலே இருக்கிற பாஜக அரசு. ஏன்னா பாஜக காரன் தான் வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கான், எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஏன்னா இருக்கிறதுனால என்னென்னா இங்கேருந்து போலீஸ் டைட் பண்ணால் அங்கே போயிடுவான், டெல்லியில் போயிடுவான், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவான், அங்கே வச்சு ஆட்டையை முடிச்சு விடுவான். போலீஸ் சரியாக கரெக்டான விசாரணை செய்தால் அதை கலைத்து விட்டு சிபிஐக்கு போவாங்க. ஏன்னா எல்லா அதிகாரம் அவங்ககிட்ட இருக்குது. அவர்கள் தான் தூண்டி விட்டு காசை கொடுத்து இந்த நபரை வந்து உள்ளே இறக்கி விட்டுருக்கு அப்படின்றத நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். இது கடைசி படம்னு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இதை கடைசி படம்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காங்க. ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேன், ரெண்டு விஷயத்தில் சந்தேகம் இருக்குது. விஜய் வந்து தேர்தலில் போட்டியிடுவது உறுதியாக போட்டியிடுவார்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் களத்தில் இறக்கி விட்டு ட்ரையல் கூட பார்க்கலாம், இதுவும் நடக்கும், ரைட்டா, வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து படம் இது கடைசி படம்னு சொல்ல முடியாது. தேர்தலில் ஆப் அடிச்சாயின்னு வைங்க, திருப்பி ரிவர்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அடுத்த படத்துக்கு உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவும் வாய்ப்பு இருக்குது. இதையும் நீங்கள் பொறுத்து வந்து பார்க்க போகிறீங்க. அப்போயே இந்த தற்கொலைகள் வரவேற்ப ஏன்னு கேட்டால் இப்போ விஜய் நடித்தாலும் நல்லதுன்னுவான், நடிக்கலைனாலும் நல்லதுன்னுவான், எல்லாத்தையுமே சொல்லுவான். ஸோ அதனால் எது வேண்டுமென்றாலும் நடக்கும் அப்படின்ற ஒரு சூழல் போயிட்டுருக்கு.
ஸோ இப்போ இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுங்க, அறிவு அறிவுள்ள மனிதர்கள், பெண்கள், ஆண்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாருக்குமே தெரியும் ஏன் அவன் மனைவி வரல, அவன் குடும்பத்தினர் யாரும் வரலன்னு. அதை வைத்தே ஒரு மனிதனை கணக்கு போட்டு முடியல. டைவர்ஸ் ஆச்சுன்னா வர மாட்டாங்க. அப்போ ஏன் அதை அறிவிக்கலையா, இல்லை ஏன் அதை பண்ணலை, இவ்வளோ வெறுப்பு ஏன் இவருடைய மனைவிக்கு இவர் மேலே? அதாவது உலகமே கொண்டாடுவதால் ஒரு மாய வேலையை காட்டல உலகில் பொம்பளையில் இப்போ தற்குறிகள் மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவாங்க. படிப்பறிவு உள்ள உண்மையான அறிவுள்ளவர்கள் எந்த ஆணோ பெண்ணோ விஜயை பின்பற்ற மாட்டாங்க, தற்குறிகள் தான் பின்பற்றுறோம். ஒருத்தி சொன்னா அன்னைக்கு விட்டேன்னா நான் என்ன பேசுவீங்கன்னு கேட்குறேன் ஒரு பையன் மைக்கு, நான் அப்படியே கட்டி பிடிச்சி. இதுதான் அவளோட நோக்கம் வந்து பலருடைய நோக்கம் நோக்கமும் இதுதான். இப்போ நடிகைகளை பார்க்க அரைகுறை ஆடையோட இப்போ சிலுக்கு போன்ற நடிகைகள்லாம் அந்த காலத்தில் இருந்தாங்க. அவர் மேலே உள்ள மோகம் இருக்குது பார்த்தீங்களா, காம மோகம், அதன் அடிப்படையில் தான் அவரை அணுகுவாங்க. நடிகைகளை பல நடிகைகளை பலரும், எல்லாரும் கிடையாது. நடிகை வந்து அந்த அளவுக்கு இது பண்ணி போகிறான் அப்படின்னா அது காம நோக்கத்தோடு தான் போவான். அதே மாதிரி தான் விஜய் மீது ஒரு காம நோக்கத்தோடு தான் இவர்கள்லாம் பேட்டி கொடுக்குறத பார்த்தா தெரியுது. ஸோ இந்த மாதிரியான தற்குறிகள் தான் ஃபாலோ பண்ணுறாங்களே தவிர நல்ல குடும்பத்தில் இருப்பவர்களும் நல்ல ஒரு அறிவுள்ளவர்களும் யாருமே ஃபாலோ பண்ண போகிறதில்ல. இந்த தற்குறிகளோடைய மொத்த எண்ணிக்கையே தமிழ்நாட்டில் ஒரு ஒன்றரை லட்சம் தான் இருக்கும். இதை பார்த்து நீங்கள் பயந்துடாதீங்க. இப்போ வந்து எண்பத்தெட்டாயிரம் எண்பதாயிரம் பேர் அந்த ஸ்டேடியத்தில் பிடிக்கும் மலேசியாவில். அதில் ஐம்பது ஐம்பது ஐம்பத்தெட்டுலேருந்து அறுபதாயிரம் பேர் வந்திருக்காங்க. இதெல்லாமே என்டர்டெயின்மெண்ட். எந்த நடிகர் பிரசாந்துக்கு இவ்வளோ கூட்டம் கூடியது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிரசாந்த் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்தார் மலேசியாவில். ஸோ மலேசியாவில் என்டர்டெயின்மெண்ட் அங்கே எதுவுமே இல்லை, தமிழர்கள் சார்ந்த எதுவுமே இல்லை அப்படின்றதுனால அந்த ஒரு கூட்டம் கூடியிருக்கே தவிர இது இன்னும் அடுத்த மாதம் ஒரு ஒரு லான்ச்சு, அதுக்கு அடுத்த மாதம் ஒரு லான்ச் வச்சா விஜய் பார்க்க ஒருத்தன் கூட வர மாட்டான், அவ்வளோதான், நீர்த்து போயிடும். இதெல்லாம் ஒரு மாய தோற்றம், மாய இது. இதனால தமிழக அரசியலில் அரசியலில் எந்த மாற்றத்தையும் விஜயால் ஏற்படுத்த முடியாதுன்றது இது ஆணித்தரமாக காட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்படி தான் இந்த மலேசியா நிகழ்ச்சி முடிஞ்சிருக்கு. நம்ம பார்க்குறோம் தற்குறிகளின் கூட்டம். அங்கே வந்து தற்குறிகள் வந்து க எண்ணிக்கை குறைவு, தற்குறிகள் எண்ணிக்கை இருக்குது, எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக இருக்குது. ஆனால் அங்கே ரசிகர்கள், சினிமாக்காரர்கள், சினிமா வந்திருக்காங்கன்னு பார்க்க வந்தவங்க, ஆடியோ லான்ச்சுன்னு பார்க்க வந்தவங்க, தனுஷப்பா. அதுக்காக தான் நீங்கள் வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இவர் பெரிய ஆள் தானே, இவர் மட்டும் போக வேண்டியதானே, எதற்கு கூட சில என்னென்ன சில நடிகர்களையும் கூட்டு போகிறதுக்கு காரணம் என்னென்னா கூட்டத்தை கூட்டுவதற்கு. இது விஜய்க்கு மட்டும் அந்த கூட்டம் கிடையாது, இத்தனை நடிகர்கள் வர்றாங்க, டைரக்டர் வராங்க அப்படின்றதுக்காக வந்த கூட்டம். அப்படி தான் நம்ம அதை பார்க்க முடியும். மலேசியாவில் கூட்டினது பியூராக சினிமா கூட்டம் தான், ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட், தற்கொலை கூட்டம் ஒரு இருபது பர்சன்ட் தான் இருக்கும். எனவே இது ஒரு பெரிய எந்த மாற்றத்தையும் ஒரு மண்ணாங்கட்டியும் ஏற்படுத்தாது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கணும். நேற்று நடந்த நிகழ்வு, அங்கே நடந்த இதை பற்றியே நம்ம அங்கே சென்றிருந்த நண்பர்கள்ட்ட, நம்முடைய பத்திரிகையாளர்கிட்ட பேசினதுலேருந்து கிடைத்த தகவலை வச்சு தான் இந்த நான் லைவை போடுறேன். ராஜபக்சே மகன் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. எப்படி அச்சரா எப்படி பாருங்கள். இதை பற்றி நான் தனி வீடியோ போடுறேன். அங்கே இலங்கையில் என்ன நடக்க போகுது, இலங்கையில் என்ன உள்குத்து வேலை பண்ணுறாங்க அப்படின்றத சரி பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.